வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு பூஜையெல்லாம் முடிச்சிட்டேங்க. காலையில் என்ன சமைக்கலாம் அப்படின்றது ஒரு தீர்மானம் இல்லாமல் இருந்தது. யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இட்லி மாவு கொஞ்சம் தான் இருந்தது. சரி யோசித்தேன், ஒரு நான்கு பேருக்கு உரிய மாவு இருந்தது, பத்தலைன்னா வேறு ஏதாவது பண்ணிக்கலான்ட்டு இட்லி மாவில் கார பணியாரம் இனிப்பு பணியாரத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். சட்னிக்கு பார்த்தா இதுக்கு தேங்காய் சட்னி நல்லா இருக்குங்க. தேங்காய் சட்னிக்கு தேங்காய் பார்த்தா தேங்காய் இல்லை. உடனே என்ன செஞ்சேன், ஒரு உடச்சக்கல்லை எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு உடச்சக்கல்லைக்கு ஒரு நான்கு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் புளி சேர்த்து ரெண்டு சாம்பார் வெங்காயம், ரெண்டு பூண்டு, கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா வடைச்சட்டியில் வெறுமனை ஃப்ரை பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. சூப்பராக கம கமன் வாசனையோடு தேங்காய் சேர்க்காத உடச்சக்கடலை சட்னி ரெடி ஆகிடுது. இது நல்லா நீங்கள் தண்ணியாக கரைச்சிங்கன்னா ரயில் சட்னி ஆகிடும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை கூட நீங்கள் அப்படியே ஊ கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு கூட அரைச்சிங்கன்னா நல்லா கம கமன் வாசனையாக இருக்குங்க. கெட்டும் போகாது சீக்கிரத்தில். கொஞ்சம் வயதானால் தேங்காய் சேர்க்கக்கூடாதுன்றவங்க வந்து இந்த மாதிரி உடச்சக்கடலை சட்னி செஞ்சு சேர்த்து சா செய்து சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு வழியாக பணியாரம் சுட்டு முடித்து தே உடச்சக்கடலை சட்னி அரைச்சி முடிச்சிட்டேன். அடுத்து மத்தியான சமையலுக்கு எனக்கு இன்றைக்கி தீர்மானமே இல்லை, என்ன செய்கிறதுனே எனக்கு யோசனையாக இருந்தது. உருளைக்கிழங்கு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நான் சமைச்சிட்டேங்க. கோவக்காய் இருந்தது. கோவக்காய் வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும், ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்காது. எனக்கு அதனால என்ன பண்ணேன், கோவக்காவை ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் நீல வாக்கில் கட் பண்ணி தனி மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள், உப்பு போட்டு கோவக்காவை ஒரு விசில் வர வச்சு எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி வ எடுத்துட்டேன். எண்ணெயை ஊற்றி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த வேலையை நான் முடிச்சிட்டேங்க. அடுத்து உருளைக்கிழங்கு இருந்தது, வேறு வழியில் அதுதான் காய்கறி வீட்டில் இருந்தது. உருளைக்கிழங்கு நல்லா ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். இதே இதே மெத்தடில் தான் தனி மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய் தூள் கொஞ்சமாக குறைச்சி போட்டுக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு எண்ணெய் வி விட்டு ஃப்ரை பண்ணி எடு எடுத்துட்டேன். குழம்புக்கு காய்கறி இல்லை, வத்த குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணேன். சரி வேண்டாம், வெங்காய குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு வெங்காயத்தை பெரிய பெரிய துண்டுகள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி கார குழம்புக்கு பொடி ஒரு ஸ்பெஷல் பொடி அரைச்சி வச்சுருப்பேன். அது எப்போவுமே வீட்டில் இருக்கும். அந்த பொடி ஒரு ஸ்பூன், ஏற்கனவே நிறைய வீடியோவில் அந்த பொடி செய்கிற மெத்தடை வந்து நான் சொல்லியிருக்கேன். யாருக்காவது தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு புளி, தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் பெரிய பெரிய துண்டுகளாக நம்ம நறுக்குனதுனால நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, பெரிய துண்டுகளாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி விட்டு தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், க குழம்பு மிளகாய் தூள், அவ்வளோதான். அதையுமே போட்டு உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஒன்றரை கிளாஸ் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டேங்க. வெங்காயம்லாம் வெந்து மேலே மிதந்தது. ரொம்ப அருமையான சுவை. காய்கறி இல்லைன்னா என்னங்க, வெங்காயம் காரக்குழம்பு வைக்கலாம். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து வந்து கோவக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு காலையில் வச்ச உடச்சக்கடல சட்னி, நான் அடுத்து வந்து ரசப்பொடியில் வச்ச ரசம், அவ்வளோதாங்க. கெட்டி தயிர் வேறு இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும்? நான் வந்து இன்றைக்கி தீர்மானம் செய்யாமல் சமைச்சதுனால கொஞ்சம் திண்டாடிட்டேன். ஆனால் எல்லாமே வந்து குயிக்காக முடிச்சிட்டேன். பன்னெண்டு மணிக்கெல்லாம் காலை சமையல் மத்தியான சமையல் நான் முடிச்சிட்டேங்க. நீங்கள் எப்போவுமே சமைக்கும்போது தீர்மானம் செய்துட்டு சமைங்க. காய்கறி இல்லைன்னா இந்த மாதிரி மெத்தடில் வெங்காயம் காரக்குழம்பு வச்சாலும் சுவை அதிகமாக இருக்கும். ஆனால் வெங்காயம் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கரில் வேக வச்சு நம்ம எடுக்கிறதுனால சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சிடலாம். பொடி ரசத்துக்கு பொடி அரைச்சதுனால அஞ்சு செகண்டில் நான் ரசமும் வச்சு எடுத்துட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் வந்து தனி மிளகாய் தூள் மூக்கில் ஏறும். அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஒரு தோசை தவாவை வச்சுட்டு அதுக்கு மேலே வடைச்சட்டியை வச்சுட்டு நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் உங்கள் வேலையை மற்ற வேலையை பார்த்துக்கிட்டே அப்பப்போ சமையல் ரூமில் போகும்போது அதை கலந்து கொடுத்துட்டிங்கனாவே போதுங்க. சூப்பராக, அதாவது மிளகாய்த்தூள் வந்து காரல் இல்லாமல் நல்லபடியாக நம்ம வந்து சைடிஷ்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.